Welcome to Tamil Crypto Miner channel. இன்றைக்கி Live செஷனில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரிப்டோ மைனிங் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். Welcome to Tamil Crypto Miner channel. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ மைனிங் பற்றி சம்மந்தப்பட்ட வீடியோக்காக வந்து Live வந்திருக்கிறோம். உங்களுக்கு கிரிப்டோ மைனிங் சம்மந்தப்பட்டதாக கொஸ்டின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கேளுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் லைவ்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். டெஸ்ட் லைவ்ஸில் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. இப்போ வந்து Live வந்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பாஸ் பண்ணுங்கள். நம்ம Live வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் ஆகிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம Live ஹோஸ்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து weekly one or two times வந்து நம்ம Live ஸ்ட்ரீம் வந்து ஹோஸ்டிங் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு மைனிங் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த Live வந்து கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோனில் கம்யூனிகேட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஃபோனில் வந்து ஆன்சர்ஸ் அதிகமாக பண்ண முடியல.
ஓகே, எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவோட ஒவ்வொரு மைனரோட ப்ராஃபிட்டபிள் டீட்டெயில்ஸ் வந்து எங்கே வந்து நம்ம செக் பண்ணுவோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பேசிக்காகவே தெரியாமல் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் வந்து just what do mine dot com அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே what do mine dot com வந்துடும். What to mine dot காமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜிபியூவோட பேஜஸ் தான் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜிபியூ மைனிங் தனியாக ஒரு காலம் இருக்குது, ASICs mining and new coins என்னென்ன வந்திருக்குது, அடுத்து எத்தீரியம் கிளாசிக்கோட வந்து எந்தெந்த காயின் வந்து பேர் பண்ணி மைன் பண்ண முடியும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் அப்டேட் பண்ணுவாங்க. அண்ட் ஏசிக் மைனர்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஏசிக் மைனர்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். அண்ட் ஜிபியூ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஜிபியோட ஒவ்வொரு ஜிபி எவ்வளோ ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் தருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். டிஃபால்ட்டாக what do mine dot com open பண்ணிங்கனாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஜிபியூஸும் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து என்ன கிராபிக்ஸ் கார்டு இருக்கோ அந்த கிராபிக்ஸ் கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து கால்குலேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் வந்து இது வந்து அப்டேட் பண்ணி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏ சிக்ஸ் ஏ சிக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன ஏசிக் மிஷின்ஸ் இருக்கோ அந்த ஏசிக் மிஷின்ஸோட பவர், அதாவது அல்காரிதம் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அதனுடைய பவர் வந்து அப்டேட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா எத்தனை எம்ஹெச்எஸோ எத்தனை ஜிஹெச்எஸோ எத்தனை கிலோ கேஷஸோ இதை நீங்கள் அப்டேட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அல்காரிதத்துக்கும் உங்களுக்கு எவ்வளோ பவர் பவர் கன்சம்ஷன் ஆகுதுன்னு போட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட மிஷின் வந்து எவ்வளோ காயின்ஸ் வந்து மைன் பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். அடுத்து நம்ம காயின்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய காயின்ஸ் நியூ காயின்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் வந்திருப்பாங்க. அடுத்து எத்தீரியம் கிளாசிக்ஸோட நம்ம என்னென்ன காயின்ஸ் வந்து சேர்த்து மைன் பண்ண முடியும், டூயல் காயின்ஸுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் வந்திருக்கும். அடுத்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஏ சிக்ஸ் அப்படிங்கிறது டேப் தான். ஏ சிக்ஸ் டேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டில் வந்து டாப் ஃபஸ்ட்டு வந்து எந்த காயின் வந்து எந்த மைனர் மிஷின் வந்து எந்த காயினை மைன் பண்ணுது, அதனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் வந்து ஏபிஐ மூலமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி செகண்ட்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி அட் பர்சன்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட் டு மைனில் டாப்பில் இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா ஏண்ட் மைனரோட எல் நைன் அப்படிங்கிற மிஷின் தான் இருக்குது. இந்த எல் நைனோட மிஷினோட பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஜிஹெச்எஸ் அப்படிங்கிற ஒரு மிஷின் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிஹெச்எஸ் அப்படிங்கிற மிஷின் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல் நைன் மாடல் தான். உங்களுக்கு வந்து பவர் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும்.
அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கன்சம்ஷனும் கொஞ்சம் வேரி ஆகும். இந்த மிஷின் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆண்ட் மைனரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மிஷினை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் டோஜ் அண்ட் லைட் காயின்ஸ்லாம் மைன் பண்ண முடியும். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து நீங்கள் டோஜுக்கான நைட் லைட் காயின் வேண்டியதில்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நைஷஸில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து மைன் பண்ணிக்க முடியும். இதில் வந்து இந்த மிஷினை வந்து லிங்க் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நைசியா ஸ்கிரிப்ட்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மிஷினை நீங்கள் நைசியஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஸ்டிமேட்டட் ரிவார்டாக வந்து எவ்வளோ பிடிசி பர் டே கிடைக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ கிடைக்கும், அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ வந்து அது ஐஎன்ஆரில் வந்து எவ்வளோ கிடைக்கும், அதனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா டோஜி காயின் நீங்கள் மைன் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா டோஜி காயினுக்கு வந்து எத்தனை காயின் மைன் பண்ண முடியும், அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு காயின் மைன் பண்ணலாம். பட் இன்றைக்கி வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபத்தெட்டு காயின் வந்து மைன் ஆயிருக்குது. இது வந்து நூற்றி அறுபத்தெட்டு காயின் ஏன் கம்மியாக காட்டுதுன்னா டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதுவாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிடிசி ஏர்ன் பண்ண முடியும், அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா டிஜிபி அப்படிங்கிற ஒரு காயின் இருக்குது. இந்த காயின் நீங்கள் மைன் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா உங்களுக்கு டோஜி காயின் இப்போ மார்க்கெட்டில் வந்து நல்ல ப்ரைஸ் போயிட்டு இருக்கிறனால நீங்கள் டோஜி காயினை டேரெக்டாக மைன் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நைஸ் ஸ்கிரிப்ட் அல்காரிதம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் நைசஸில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இவ எவ்வளோ வேல்யூ வருதோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எழுபது டாலர் வருதுன்னா அந்த எழுபது டாலருக்கு ஈக்குவலண்ட்டான உங்களுக்கு பிட்காயினாக வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வந்துடும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இருந்ததுன்னா மிஷினோட மாடல் நம்பர் கொடுத்துருவாங்க. கீழே வந்து என்னைக்கு ரிலீஸ் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேஷ் ரேட் அண்ட் பவர், அந்த மிஷின் வந்து எவ்வளோ ஜிஹெச்எஸ் எவ்வளோ பவரில் வந்து ரன் ஆகக்கூடிய மிஷின் அண்டு அதனுடைய பவர் கன்சம்ஷன் என்ன, அது என்ன அல்காரத்தில் ரன் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அது போக எஃபிஷியன்சி அப்படிங்கிறது ஒரு கிலோவாட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டாலர் வந்து செலவாகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஹெச்எஸ்க்கு வந்து எத்தனை வாட் செலவாகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. And revenue in twenty four hours அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அறுபத்தொம்பது டாலர் வந்து கிடச்சிட்டு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷனை வந்து டிடெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து போட்டிருப்பாங்க. மூவாயிரத்தி அறநூற்றி அறுபது வாட்ஸுக்கு வந்து எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி பில் வருதோ அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து டிடெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இங்கே Live டெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து சேட் பண்ணுங்கள்.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல் நைன் மிஷினில் வந்து அட் ப்ரெசென்ட்டில் வந்து டாப்பில் என்னென்ன காயின்ஸ் மைன் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம நைஷஸில் வந்து கனெக்ட் பண்ணோம்னா பிடிசியை மைன் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை டோஜி காயின் மைன் பண்ணால் டோஜி காயின் மைன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விஓஎல்சி அப்படிங்கிற மாடல் வந்துருக்குது. விஓஎல்சி மைனர் அப்படிங்கிறதுல வந்து டி ஒன் சீரிஸ் வந்துருக்குது. இந்த டி ஒன் அப்படிங்கிற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நவம்பர் மந்த்தில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். இந்த விஓஎல்சி மைனர் பார்த்தீங்கன்னா டி ஒன்கிற மைனர் பார்த்தீங்கன்னா பதினேழு ஜிஹெச்எஸ்ல வந்து ரன் ஆகக்கூடிய மிஷின். அண்ட் அதனுடைய பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வாட்ஸ் பவர் கன்சம்ஷன் வரும். அண்ட் அதனுடைய அல்காரிதம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் அல்காரிதம். ஓகே, இந்த மிஷின் தான் அந்த மாடல். சேம் இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் நைசஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு டாலர் வந்து ரெவன்யூ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனுடைய பிடிசி வேல்யூ பார்த்தீங்கன்னா zero point triple zero seven six நைன்கிற B T C value கிடைக்கும். நீங்கள் ஆஃப்டர் எலக்ட்ரிசிட்டி போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி மூணு டாலர் அப்படிங்கிறது வந்து நெட் இன்கமாக கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து டோஜி காயின் மைன் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக டோஜி காயினை மைன் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு காயின் கிடைக்கும். அதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு zero point triple zero one B T C வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எஸ்டிமேட்டட் ரிவார்ட்ஸ் டுவெண்ட்டி ஃபோர்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து நூற்றி அறுபத்தி மூணு காயின்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இதில் சேம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்கிரிப்டர் நிறைய அல்காரிதம்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் லைட் காயின் இருக்கும். லைட் காயின் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இதில் பெருசாக ப்ராஃபிட்டபிள்ஸ் பண்ண முடியாது. லைட் காயினோட ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டாப்பில் வந்து உங்களுக்கு லைட் காயினும் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் ஒன்றா பிடிசி பண்ணலாம், இல்லை டோஜ் பண்ணலாம், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்டிசி பண்ணலாம். இதில் மூணு வந்து ஏதோ ஒன்று வந்து நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எல் நைனில் சிக்ஸ்டீன் ஜிஹெச்எஸ் இருக்குது. சேம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஜிஹெச்எஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ வந்து மாறும் மாறும். மற்றபடி இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது வாட்ஸில் வந்து ரன் ஆகக்கூடிய மிஷின். சேம் இதிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைசஸ்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நைசஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தெட்டு டாலருக்கு ஈக்குவலண்ட்டான பிடிசி கிடைக்கும். இல்லை டோஜி காயினை கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பத்தாறு காயின் வந்து அட் பர்சன்ட் எஸ்டிமேட்டட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு காயின் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு காயின்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது டாலர் அப்ராக்சிமேட்டாக வந்து கிடச்சிருக்கு. இந்த ரெவன்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மைனரோட டிஃபிகல்ட்டிஸ் இதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காயின் வந்து குவான்டிட்டி வந்து இதில் மாறிட்டே இருக்கும். இது வந்து ஏபிஎம் மூலமாக ரன் ஆகக்கூடியது. அதனால் வந்து இது வந்து ஃபிக்ஸ்டு எதுவும் வராது. நம்முடைய மார்க்கெட் மூவ்மெண்ட் பொறுத்து இது வந்து எல்லாமே வந்து ரேண்டமாக வேரி ஆகிட்டே இருக்கும். பட் வந்து இதில் வர அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து நம்ம வந்து மண் மைன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக அந்த வேல்யூ வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணி எடுத்துக்க முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்பாபெக்ஸில் டிஜி ஒன் ப்ளஸ் அப்படிங்கிற இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஜி ஒன் அப்படிங்கிற மிஷின் இருக்குது. டிஜி ஒன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் ஜிஹெச்எஸ் வரும். அண்டு பார்த்தீங்கன்னா டிஜி ஒன் பார்த்தீங்கன்னா லெவன் ஜிஹெச்எஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய கம்பெனிகள் நிறைய இருக்குல்ல, இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னம்னா இந்த டிஜி ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் ஜிஹெச்எஸ் கொடுக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாட்ஸ் கன்சம்ஷன் பண்ணுது. இதுவே பார்த்தீங்கன்னா லெவன் ஜிஹெச்எஸ்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி இருபது வாட்ஸ் கன்சம்ஷன் பண்ணுது. ஆனால் இதுவே நீங்கள் ஆண்ட் மைனர் போனீங்கன்னா பதினேழு புள்ளி ஆறு ஜிஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி அறுபது வாட்ஸில் இந்த பவர்ஸ் எடுக்க முடியும். இது கம்பெனி கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பவர் எஃபிஷியன்சி மாறும். இப்போ டிஜி ஒன் ப்ளஸோட டீட்டெயில்ஸ் இப்போ செக் பண்ணிடுவோம். டிஜி ஒன் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே ஸ்கிரிப்ட் அல்காரிதம் ரன் ஆகக்கூடியது. இந்த டிஜி ஒன் ப்ளஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நைசஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நைசஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டாலர் கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அதே நீங்கள் டோஜி காயினில் வந்து ஸ்கிரிப்ட் எழுத டோஜி காயின் நீங்கள் மைன் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக இரநூத்தி இருபத்தி ஏழு காயின் கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அதோடைய மதிப்பு eighty eight dollar. And currently பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நூற்றி முப்பத்தெட்டு காயின்ஸ் வந்து மைன் பண்ணி கொடுத்துருக்குது. அண்ட் அதனோட எஸ்டிமேஷன் ரிவார்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் டாலர் வந்து இருக்குது. அண்ட் எலக்ட்ரிசிட்டி போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு டாலர் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதில் நீங்கள் வந்து அடுத்து பிஜி பி டிஜிபிங்கிற காயின் பண்ணலாம், லைட் காயின் பண்ணலாம். பட் இந்த காயின்ஸ் எல்லாமே இதுக்கு அடுத்து இருக்கிற எல்லா காயின்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ப்ராஃபிட்ஸில் இருக்குது. அடுத்து டிஜி ஒன் பார்த்தீங்கன்னா சேம் இதே பார்த்தீங்கன்னா லெவன் ஜிஹெச்சில் ரன் ஆகக்கூடிய மிஷின். சேம் இந்த டிஜி ஒன் மிஷினை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லெவன் ஜிஹெச்எஸில் வந்து மைன் பண்ணிக்கலாம். அண்டு நைசியஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் டாலர்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும். அதுவே வந்து டோஜி காயினில் மைன் பண்ணிங்கன்னா ஒரு அறுபத்தொம்போது டாலர் கிடைக்கும். அண்டு காயின் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி செவன் மேக்ஸிமம் கிடைக்கும். ஒன் not five வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா Bitmain S twenty one E X P Hydro three U அப்படிங்கிற மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிட்காயின் மைன் பண்ணக்கூடிய மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஹெச்ஏ டூ ஃபிஃப்டி சிக்ஸில் ரன் ஆகக்கூடிய மிஷின். இதை வச்சு நீங்கள் பிட்காயின், பிட்காயின் கேஷ் எல்லாமே நீங்கள் மைன் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த மிஷினை வச்சு நீங்கள் பிட்காயின் மைன் பண்ணுறதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல் பிட்காயின் எஃபின்னு இருக்குது. இந்த காயின் நீங்கள் மைன் பண்ணலாம். மைன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்டிமேட்டட் ரிவார்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஃப்ராக்டல் பிட்காயின் கிடைக்கும். அதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூணு டாலர் வருது. ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா அந்த காயின் வந்து ஒரு அஞ்சரை டாலர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்டு எலக்ட்ரிசிட்டி போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பது டாலர் தான் கிடைக்கும். ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுங்கிறத நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூணு டாலருக்கு இருபத்தி ஒம்பது டாலர் வந்து லெஸ் ஆகுது. ஏன்னா இதனுடைய பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி எண்பது வாட்ஸ் பவர் கன்சம்ஷன். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு பவர் காஸ்ட்டு போகுது. இத்தனைக்கும் பிடிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி நாலாயிரம் டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷின் போட்டிங்கன்னா இவ்வளோ கம்மியான ப்ராஃபிட்ஸ் தான் கிடைக்குது. அண்ட் இது ஃப்ராக்டல் பிட்காயினுக்கு தான் கிடைக்குது. அதுவே நீங்கள் டேரெக்டாக பிடிசி பண்ணிங்கன்னா இன்னுமே ஒரு நாலு டாலர் கம்மியாகி இருபத்தஞ்சு டாலர் தான் உங்களுக்கு கிடைக்குது. அண்டு இதை வச்சு நீங்கள் வந்து இன்னொரு காயினை மைன் பண்ணலாம், டிஜிபி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிஃப்டி சிக்ஸில் ரன் ஆகக்கூடிய மிஷின். இந்த மிஷின் இந்த அல்காரத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த காயினுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி இருபது டாலர் வந்து பர் டே கிடைக்கும். அண்ட் இ கேஷ் அப்படிங்கிற காயின் இருக்குது. இதை மைன் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டாலர் கிடைக்கும். அது போக பிட்காயின் கேஷ் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த பிட்காயின் கேஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பிடிசிக்கு ஈக்குவலண்ட்டான காயின்ஸ் கிடைக்கும். அண்ட் இதை நீங்கள் ஐசிஎஸில் கனெக்ட் பண்ணிங்கனாலும் சேம் தான் கிடைக்கும். ஐசிஎஸில் கனெக்ட் பண்ணி பிடிசி தான் கிடைக்கும், பட் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பட் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு காயின் வந்து சப்போர்ட் இருக்குது. ஏன்னா இந்த எல்லா காயினுமே வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டில் பண்ணிகிட்டு இருக்குது. அண்ட் இந்த மிஷினோட கேஷ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையராக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்குது. பட் இந்த எஸ் டுவெண்ட்டி ஒன் இ ஹைட்ரோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டொமஸ்டிக் யூஸ் எதுவும் பண்ண முடியாது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான். ஏன்னா வந்து இது லெவன் கிலோவாட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி மோட்டர் என்ன கரண்ட் யூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய மிஷின். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா டோஜ் மைனர்ஸ். டோஜ் மைனர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து எல் செவன் சீரியஸ், ஓகேங்களா. இது வந்து டுவெண்ட்டி ஒன்னுலேயே அந்த மிஷின்ஸில் லான்ச் ஆயிருச்சு. அப்போ இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸாக வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. நைன் பாயிண்ட் ஃபைவ் ஜிஹெச்எஸ் தான் வந்து மேக்ஸிமம் பவராகவே இருந்தது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் twenty one twenty two twenty three ஓகேங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் வந்து இந்த அப்டேட்டே கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ் தான் ரொம்ப ஹையர் லெவலில் வந்து மைன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. இந்த L nine L seven series பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு எம்ஹெச்எஸ் வந்து பவரில் மைன் பண்ணக்கூடிய மிஷின். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி வாட்ஸில் வந்து இது வந்து மைன் பண்ணும். அண்ட் இதனுடைய டெய்லி ரெவன்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு புள்ளி நாற்பத்தெட்டு டாலர் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அண்ட் எலக்ட்ரிசிட்டி போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பது புள்ளி இருபத்தாறு டாலர் வந்து ஆல்மோஸ்ட் கிடச்சிட்டு இருக்கு. இந்த எல் செவன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நிறையா வேரியன்ட் இருக்குது. Nine zero five zero, nine one six zero, nine three double zero, nine five double zero அப்படின்ட்டு இருக்கும். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பவர் கன்சம்ஷன் டிஃப்ரென்ஸும் வராது, பெரிய ஆசிட் டிஃப்ரென்ஸும் வராது. ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஜிஹெச்எஸ் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது எல்லா மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி வந்து அவுட்புட் கொடுத்துட்டு இருக்கும். பட் ஒரு ஒரு டாலர் டூ டாலர் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடிக்கு பெரிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. எல்லா மிஷினுமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இது மார்க்கெட்டில் வந்து எல்லா மாடலுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாடலில் நீங்கள் எந்த மாடல் நீங்கள் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பர் டே வந்து thirty five dollar to thirty seven dollars வந்து மைன் பண்ணும். அண்டு நெட் இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போக வந்து ஒரு twenty eight dollar to twenty nine டாலருங்கிறது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா எல்பிஎம் மைனர். எல்பிஎம் மைனர் பார்த்தீங்கன்னா ஏஎல்பிஹெச் அப்படிங்கிற ஒரு காயின் இருக்குது. இந்த காயின் தான் இங்கே பார்த்தீங்களா, இந்த ஏஎல்பிஹெச் அது வந்து பிளேக் த்ரீங்கிற அல்காரத்தில் ரன் ஆகக்கூடிய மிஷின். இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எல்பிஎம் காயின் மைன் பண்ணும். ஏஎல் ஒன் ப்ரோ அப்படிங்கிறத கடைசியாக வந்த அப்டேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் லான்ச் பண்ணாங்க. இந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண டைமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு டாலர் எட்நூறு டாலர் எல்லாம் அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராஃபிட்ஸ் எல்லாமே ஸ்டெபிளைஸ் ஆகி உங்களுக்கு ஆவரேஜாக நார்மல் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு thirty five to thirty six dollars வந்து பர் டே கொடுத்துட்டு இருக்குது. இந்த மிஷினோட பவர் கன்சம்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sixteen point six zero T H S இருக்குது. அண்ட் இதனுடைய சாரி இதனுடைய பவர் பார்த்தீங்கன்னா ஹேஷ் ரேட் பவர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் டிஹெச்எஸ் இருக்குது. அண்ட் அதனுடைய பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாட்ஸ் வந்து கன்சம்ஷன் பண்ணும். டெய்லி ரெவன்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு டாலர் அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும். அண்டு எலக்ட்ரிசிட்டி போக இருபத்தி ஏழு டாலர் வந்து உங்களுக்கு கைக்கு வரும். இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் எல்பிஎம் காயின் டேரெக்டாக மைன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னம்னாலும் இந்த மிஷினை வந்து நீங்கள் நைசேஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிட்காயினாக வந்து